ramanathapuram மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 35ஆக உயர்ந்துள்ளது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பலத்த மழை பெய்த நிலையில் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி கழிவு நீருடன் கலந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மாவட்டத்தில் உள்ள பிற அரசு மருத்துவமனைகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே வைரஸ் மற்றும் காய்ச்சலால் 800க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இப்போ ராமநாதபுரத்தில் வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அந்த மழை பெஞ்ச காரணத்தினால என்னன்னா, நல்ல தண்ணியும் சாக்கடை தண்ணி, அதாவது பாதாள சாக்கடை தண்ணியோட ஒன்றா கலந்து வீட்டுக்குள்ள வரைக்கும் போயிருச்சு. பாதாள சாக்கடையே ஏற்கனவே 1008 பிரச்சனை இருக்கு இங்கே. அதை சரி பண்ற மாதிரி தெரியல மாவட்ட நிர்வாகம், நகர் நிர்வாகம். காய்ச்சல் அதிக பேருக்கு வந்திருக்கு. ஆனா இங்க எப்படின்னா எல்லாரையும் ஒரே வார்டுல வச்சிருக்காங்க. இத்தனை வார்டு தனியா காய்ச்சலுக்குன்னு ஒரு வார்டை போட்டு தனியா அவ்வளவு கொண்டு வைக்கலாம்.
தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய இடங்கள்ல தண்ணீர் வடிகால இது பண்றதுக்கு சரி செய்யறதுக்கான முயற்சியை மாவட்ட நிர்வாகம் எடுக்கணும். இந்த காய்ச்சலை கட்டுப்படுத்துறதுக்கு அடிப்படை தேவையான இந்த தண்ணீர் தேங்குறது, தேங்கி நிற்கக்கூடிய தண்ணிகளை மருந்தடிக்கிறது, இப்படி அடிப்படை பணிகளையாவது இந்த மாவட்ட நிர்வாகம் செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.